இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இளைஞர் அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். எழுச்சியுடன் நடைபெற்ற இளைஞர் அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருச்சி டிசம்பர் பத்து. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பு அமைப்பான இளைஞரணியின் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் அஜிம் தலைமையில் பாலக்கரையில் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இளைஞரணி மாவட்ட செயலாளர் மைதீன் அப்துல் காதர் இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் குறித்தும் இளைஞரணியின் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இளைஞரணியின் சார்பில் டிசம்பர் பதினைந்து அன்று திண்டுக்கல்லில் நடைபெற்றுள்ள மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு திரளான நிர்வாகிகள் பங்கேற்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இளைஞரணியின் மாநில நிர்வாகத்திற்கு திருச்சி மாவட்டத்திலிருந்து எஸ் கிங்பஷீர்அலிஐ நியமனம் செய்ய மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இளைஞரணியின் மாவட்ட நிர்வாகத்தை மறுசீரமைப்பு செய்யும் பொருட்டு மாவட்ட துணைத் தலைவர்களாக நவாகான் மற்றும் அசாருதீன் ஆகியோரையும் துணைச் செயலாளர்களாக அலாவுதீன் மற்றும் முகமது சமீர் ஆகியோரை நியமனம் செய்ய மாவட்ட நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்யப்படுகிறது. இளைஞரணியை வலுப்படுத்தும் பொருட்டு அதிகமான இளைஞர்களை கட்சியில் இணைத்து மாவட்ட நிர்வாகத்தின் ஆலோசனையின் பேரில் இளைஞரணி சார்பில் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இளைஞரணி மாவட்ட பொருளாளர் நிசார் அலி, மாவட்ட துணைத் தலைவர்கள் முகம்மது, முகம்மது நியாஸ், துணைச் செயலாளர் முகமது பாசில் மற்றும் நிர்வாகிகள் எஸ் கிங்பஷீர்அலி, நவாகான், முகமது நாசர், அலாவுதீன், முகம்மது சமீர், முபசீர் தாலிப், முகம்மது பிலால், சையது முகமது ஷபி ஆகியோர் கலந்து கொண்டனர்.